வணக்கம், இது உங்கள் Tamil Trends. யாருடைய வன்மம் இது? ஒரு டெஸ்ட் லெஜண்டுக்கு முறையாக ஃபேர்வெல் கூட தராத ரோஹித் கம்பீர். இந்தியாவின் முன்னணி சுழற்பந்து வீச்சாளரான ரவிச்சந்திரன் அஸ்வின் சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். ஆனால் அவருக்கு இந்த தொடரில் ஆட வாய்ப்பே வழங்காமல் அதிலும் முறையாக ஃபேர்வெல் கூட தராமல் போனது கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வருகின்றது. டெஸ்ட் போட்டிகளில் நாட்டின் இரண்டாவது அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர் என்ற பெருமையை பெற்ற அஸ்வின் டெஸ்ட் உள்ளிட்ட அனைத்து விதமான சர்வதேச போட்டிகளில் இருந்தும் ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். 38 வயதான அஸ்வின் பிரிஸ்பேனில் நடைபெற்ற ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான 4வது டெஸ்ட் போட்டியை இந்தியா டிரா செய்து சிறிது நேரத்திலேயே இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இந்தியாவிற்காக 13 ஆண்டு காலமாக கிரிக்கெட் ஆடிய நிலையில் அவர் ஓய்வை அறிவித்துள்ளார். 537 விக்கெட்டுகளுடன் இந்தியாவின் டாப் ஸ்பின் பவுலர்களில் ஒருவராக அஸ்வின் உள்ளார். அனில் கும்ப்ளேவின் 619 ரன்களுக்கு அடுத்தபடியாக அஸ்வின் உள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பிரிஸ்பேன் ஆட்டம் டிரா ஆன பின் அஸ்வின் இந்த முடிவை அறிவித்துள்ளார். இன்றைய ஆட்டத்தில் யசஸ்வி ஜெய்ஸ்வால், KL ராகுல், சுப்மன் கில், விராட் கோலி, ரிஷப் பந்த், ரோஹித் சர்மா, ரவீந்திர ஜடேஜா, நிதிஷ்குமார் ரெட்டி, ஜஸ்பிரீத் பும்ரா, முகமது சிராஜ், ஆகாஷ் தீப் ஆகியோர் ஆடினர். அஸ்வினுக்கு இந்த தொடரில் ஆட வாய்ப்பே வழங்காமல் அதிலும் முறையாக ஃபேர்வெல் கூட தராமல் போனது கடுமையான விமர்சனங்களை சந்தித்து வருகின்றது. இன்று ஆட்டத்திற்கு பின் அஸ்வினை கோலி கட்டிப்பிடித்தார். அதை தாண்டி அஸ்வினுக்கு பெரிய ஃபேர்வெல் வழங்கப்படவில்லை. ஒரு காலத்தில் நெஹ்ராவிற்கு தோனி சிறப்பாக ஃபேர்வெல் கொடுத்தார். ஃபார்ம் இழந்தவரை சிஎஸ்கேவில் எடுத்து ஃபார்முக்கு கொண்டு வந்து அவரை இந்திய அணியில் எடுத்து நல்ல சிறப்பான கடைசி மேட்ச் ஃபேர்வெல் கொடுத்தார். ஆனால் ஃபார்மில் இருக்கும் அணியில் இருக்கும் ஒருவருக்கு அஸ்வின் போன்ற தலைச்சிறந்த வீரருக்கு ரோஹித் கம்பீர் அணியால் ஃபேர்வெல் தர முடியவில்லை. போட்டிகளின் அடிப்படையில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் 250, 300 மற்றும் 350 விக்கெட்டுகளை வேகமாக எட்டியவர் அஸ்வின். 500, 100, 150, 200, 250, 300, 350, 400, 450 மற்றும் 500 டெஸ்ட் விக்கெட்டுகளை எட்டிய அதிவேக இந்தியர் அஸ்வின். ஒரே டெஸ்ட் போட்டியில் சதமடித்த மற்றும் 5 விக்கெட்டுகளை 4 முறை எடுத்த ஒரே இந்திய கிரிக்கெட் வீரர் இவர் ஆவார். 50 T20 விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் இந்தியரும் அஸ்வின் தான். டெஸ்ட்களில் அதிக நாயகன் விருதுகள் பெற்றவர், அதாவது 11 விருதுகளை பெற்றுள்ளவர். டெஸ்டில் இரண்டாவது அதிக 5 விக்கெட்டுகள் மற்றும் வேகமாக 25 விக்கெட்டுகள் எடுத்தவர் அஸ்வின். இந்தியாவிற்காக டெஸ்ட் போட்டிகளில் இரண்டாவது அதிக விக்கெட் எடுத்தவர் இவர் ஆவார். ஒரு கேலண்டர் ஆண்டில், அதாவது 2016ஆம் ஆண்டில் 500 ரன்கள் மற்றும் 50 விக்கெட்டுகள் எடுத்த இரண்டாவது இந்தியரும் இவரே ஆவார். ஒரு சீசனில் அதிக விக்கெட் எடுத்தவர் அஸ்வின் ஆவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள்